அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய அற்புதமான இனிமையான தருணமாக குரு பயிற்சி 2025-26 எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு 5 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் மே 1 மே 11ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக திருக்கணிதத்தின்படி அற்புதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் அமருகிறாருங்க. ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் நவ கிரகங்களின் தலைவன் என்றும் வானியல் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறார். அவர் மற்ற கிரகங்களின் நகர்வை காட்டிலும் அவருடைய நகர்வு மிக கவனமாகவும் உன்னிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் மனித வாழ்வுல நேர்கதியில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமான முறையில் மற்ற கிரகநிலைகள் தடையை ஏற்படுத்தினாலும் கூட அத்தனை தடையையும் தகர்த்தெறிந்து அவர் வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கும் போது நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க குரு பகவான். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் அசூர வளர்ச்சி காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மையை லாபஸ்தானத்திற்குள் நுழைவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் குரு பகவான் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய வகையில் சொந்த வீடு, நிரந்தர வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பம், உறவுகளுக்கிடையே மகிழ்ச்சி என பல்வேறு வகையான நல்ல மாற்றத்தை இந்த வேளையில் உருவாக்கி கொடுப்பதோடு லாபத்தை வலுப்படுத்துவதால் தனலாபம் நிறைவாக கிடைப்பதால் விலை உயர்ந்த பொருட்களாக இருந்தாலும் வாங்கி மகிழ்வதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் எவ்விதமான தடையும் சிரமமும் சிக்கலும் இன்றி உங்களை வந்து சேருவதற்கான முதன்மையான யோகத்தை சிம்ம ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த தருணம் என்பது குறிப்பாக அஷ்டம சனியால் ஏற்படக்கூடிய அத்தனை பாதிப்புகளையும் விளக்குவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ராகுவும் அஷ்டமத்தை விட்டு விலகியிருப்பதால் பல சிரமங்கள் நெருக்கடிகள் குறையக்கூடிய இந்த வேளையில் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் அமருவது உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான தடைகள், கடன் சார்ந்த தொல்லைகள் போன்ற சிரமங்கள் விலகுவதோடு உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் மிகவும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். 5 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், அஷ்டமாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுபத்துவ பாதையில் லாபஸ்தானமாகிய 11இல் அமருவது மட்டுமல்லாது அதிசார பயிற்சியாக அக்டோபர் மாதம் முதல் உச்சம் பெறுகிறார். பிறகு வக்ரகதியில் திரும்பி மீண்டும் லாபஸ்தானத்தில் வலுவாக அமரப்போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. குரு மற்றும் சனி ஆகிய இரு கிரக நிலைகளும் இரு நேர் எதிரெதிரான துருவத்தில் வலம் வருகின்றன. ஏனென்றால் அதிக நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு இருக்கிறார், அதிக சிரமங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி இருக்கிறாருங்க. இந்த இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் நேர் எதிரெதிராக இருந்தாலும் கூட குரு பகவான் முழு சுப கிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருப்பதால் சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் உறுதியாகவே விலக்கி இந்த தருணத்துல சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார். எனவே பல வகையில பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. நிதி சார்ந்த நெருக்கடிகள் அனைத்தும் கட்டுக்குள் வருவதோடு எந்த ஒரு காரியத்தை முயற்சி செய்தாலும் சிறு முயற்சியிலே வெற்றிகரமாகவும் நன்மைகரமாகவும் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். பல்வேறு வகையான சிரமம் நிறைந்த விஷயங்களில் மிக சிறப்பான மாறுதலையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு குருவின் சுப பார்வை 3, 5 மற்றும் 7 ஆகிய இடங்களில் அபரிவிதமாக கிடைக்கிறது. தைரியஸ்தானத்தை 5ஆம் பார்வையால் குரு பகவான் வலுப்படுத்துகிறாருங்க. 5ஆம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தான பார்வை வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் பதிவதால் எந்த காரியத்தை தொட்டாலும் உறுதியாகவே வெற்றி கிடைக்கும். தயக்கத்தையும் குழப்பத்தையும் பயத்தையும் அச்சத்தையும் நீக்கிவிட்டு சிறப்பாக செயல்படக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. நிச்சயமாக அபரிவிதமான வெற்றி வாய்ப்பு அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் குரு பகவான் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாக வெற்றி கிட்டும். அதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வை பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தின் மேல் பதிகிறது. ஐந்தாம் இடத்தில் பதிவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் வில்லங்கம் நிறைந்த சொத்துக்களை விற்றுவிட்டு வில்லங்கம் இல்லாத புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. உடன் பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என அனைவருடனும் ஏற்பட்ட மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பணியை முயற்சி செய்தாலும் எளிதில் வெற்றி கிட்டும். மேலும் ஒன்பதாம் பார்வையாக மிக வலுவாக கலஸ்திரஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை பார்க்கிறாருங்க. குரு பகவான் மங்கள பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடத்தை பார்ப்பதால் உறுதியாகவே அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் திருமண தடைகள், புத்திர பாக்கிய தடைகள் போன்றவை கட்டுக்குள் வரும். லாபஸ்தானத்தில் குரு பகவான் அதீத பலத்துடன் அமர்ந்து சப்தமத்தை பார்ப்பதால் பல காரிய தடைகள் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் எந்தவிதமான தடையுமின்றி கனக்கச்சிதமாக கைகூடும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சரியான முறையில் சிம்ம ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் அஷ்டம சனியின் பாதிப்புகளை விளக்கக்கூடிய ஆற்றல் குரு பகவான் ஒருவரிடம் மட்டுமே இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தை மேலும் சாதகமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை ஒரு முறை தரிசித்து வாருங்கள். தடை தாமதம் விலகி சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயமாக வரும்.